ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. வருகின்ற 14/1/2024 அன்று மாபெரும் நட்சத்திர ஜோதிட வகுப்பை எடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பிலே நட்சத்திரங்கள் சார்ந்த அத்துணை விதமான சூட்சமங்களும் கற்றுத்தரப்படும். இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுடைய நபர்கள் உங்களுடைய பதிவுகளை செய்து கொள்ளுங்கள். இந்த நட்சத்திர வகுப்பினுடைய சிறப்பம்சங்களை பற்றிய விஷயங்களை நாம் இன்று காணலாம். முதலில் இந்த வகுப்பிலே கற்றுக் கொடுக்கும் முதல் தலைப்பு என்னவென்றால், பிரபஞ்சத்தில் நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திரமானது எப்படி செயல்படுகிறது, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இந்த நட்சத்திர இயக்கமானது எங்கே இருந்து வேலை செய்கின்றது என்ற ஒரு அற்புதமான விஷயங்களை முதல் தலைப்பாக நாம் உங்கள் வகுப்பில் எடுக்க இருக்கின்றோம். உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால், நம் எல்லோருக்கும் ஒரு சக்தியாக இருப்பவர் இறைவன். அதாவது அனைத்து ஜீவராசிகளையும் இயக்குகின்றவர் யார் என்றால் இறைவன். அப்பொழுது இந்த இறைவன் என்பவர், இந்த இறைசக்தி என்பது எப்படி செயல்படுகின்றது என்றால், இந்த பிரபஞ்சமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது நெருப்பு, நீர், நிலம், ஆகாயம், காற்று என்ற ஐந்து தத்துவங்களாகத்தான் இந்த பிரபஞ்சமானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஐந்து விஷயங்களில் இருந்துதான் பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை மிகவும் தெளிவாக அந்த பஞ்சாங்கத்தில் இந்த பிரபஞ்ச சக்திகள் எப்படி இயங்குகின்றது என்பதை பஞ்சாங்கத்தில் மிக விளக்கமாக கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால், இந்த நெருப்பு என்ற தத்துவம் பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற வாரமாகவும், நீர் என்ற தத்துவம் பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற திதியாகவும், நிலம் என்ற தத்துவம் இங்கே பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நட்சத்திரமாகவும், அதே போல ஆகாயம் என்ற தத்துவம் யோகமாகவும், காற்று என்ற தத்துவம் கரணமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக இந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திரம் எப்படி தீர்மானிக்கப்பட்டது, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், இதற்கான கிரகம் எது என்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே முதல் தலைப்பாக எடுக்க இருக்கின்றோம். அடுத்ததாக வகுப்பிலே நட்சத்திர காரகத்துவங்கள் சார்ந்த விஷயங்களை மிக முழுமையாக கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். உதாரணமாக யோகினி, அதாவது யோகினி என்று சொல்வார்கள். அந்த யோகினி மொத்தமாக 8 யோகினிகள். அதாவது பிராமி, கௌமாரி, வராகி, சித்தி, வைஷ்ணவி, மாகேந்திரி, சாமுண்டி, மாகேஸ்வரி என்று 8 யோகினிகள் இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு யோகினிக்கும் நட்சத்திரம் கொடுத்திருக்கின்றார்கள். அது என்னவென்றால், அஸ்வினி நட்சத்திரத்திற்கு பிராமி யோகினி, பரணி நட்சத்திரத்திற்கு கௌமாரி யோகினி, கிருத்திகை நட்சத்திரத்திற்கு வராகி யோகினி, ரோகிணி நட்சத்திரத்திற்கு சித்தி யோகினி, மிருகசீர்ஷம் நட்சத்திரத்திற்கு வைஷ்ணவி யோகினி, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு மாகேந்திரி யோகினி, புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு சாமுண்டி யோகினி, அதே போல பூசம் நட்சத்திரத்திற்கு மாகேஸ்வரி யோகினி. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் யோகினியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த யோகினியை எதற்காக கொடுத்திருக்கின்றார்கள், இதனால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதையும் தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். உதாரணமாக பார்த்தோம் என்றால், ஒரு ஜாதகத்தில் ஒருவர் பிராமி யோகினியை வழிபாடு செய்கின்றார் என்று வைத்துக் கொண்டோமானால் அவருடைய ஜாதகத்தில் இந்த பிராமி யோகினிக்குண்டான கிரகம் யார் என்றால் சூரிய பகவான். அப்பொழுது பிராமி யோகினியை ஒருவர் தொடர்ச்சியாக வழிபாடு செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக சூரிய பகவான் ஜாதகத்தில் எப்படி இருக்கின்றாரோ அதனுடைய அடிப்படையில் அவருக்கு நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோம் என்றால், உதாரணமாக ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு 9ஆம் அதிபதியாகிய சூரியன் உதாரணமாக 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்றிருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது தனுசு லக்னத்தில் பிறந்து 9ஆம் அதிபதியாகிய சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கின்ற பொழுது இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான நிலைதான். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த ஜாதகர் இந்த பிராமி யோகினிக்குண்டான சூரியன் தான் இந்த பிராமி யோகினிக்கான கிரகம். அப்பொழுது சூரியன் பலமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஜாதகர் பிராமி யோகினியை தொடர்ச்சியாக வழிபாடு செய்து வருகின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் என்பது கிடைக்கும். இதிலே ஒரு சில விஷயங்களை நாம் தீர்மானிக்க வேண்டி இருக்கின்றது. அது என்னவென்றால், பிராமி யோகினியை பொறுத்தவரையில் பிராமி யோகினியானது அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி 4 நட்சத்திரங்களுக்கு வரும். இந்த 4 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரம் யோகமான நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் வரும் நாளன்று நீங்கள் இந்த பிராமி யோகினியை வழிபாடு செய்கின்ற பொழுது முழுமையான ராஜயோக பலன்கள் என்பது கிடைக்கும். இப்படி இந்த யோகினி சார்ந்த விஷயங்களை எல்லாம் மிக முழுமையாக வகுப்பிலே கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்ததாக இந்த வகுப்பிலே நட்சத்திரத்தினுடைய ஆதியந்த பரம நாளிகை கண்டுபிடிப்பது எப்படி என்ற விஷயங்களையும், அதே போல பால் உள்ள நட்சத்திரங்கள் எது, பால் அற்ற நட்சத்திரங்கள் எது, நட்சத்திர ஜாதி, நட்சத்திர குலம், எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த குலத்தை சாதியை சார்ந்தது என்ற விஷயங்களையும், நட்சத்திரங்களுடைய நாம எழுத்துக்களை, அதாவது பெயர் வைப்பதற்கு இந்த நட்சத்திர நாம எழுத்துக்களை எப்படி பயன்படுத்தலாம் என்ற விஷயங்களையும், அதே போல ஒரு நட்சத்திர தான பொருட்கள், அதாவது ஒரு நட்சத்திரம் மோசமான நட்சத்திரமாக தாராபலன் வரிசையில் மோசமான நட்சத்திரமாக வந்தால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான தான பொருட்களை நாம் தானமாக வழங்குகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த தோஷம் என்பது விலகும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஜாதகர் அஸ்வினி நட்சத்திர ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகருக்கு மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். அப்பொழுது அந்த ஜாதகரை பொறுத்தவரையில் பார்த்தீர்கள் என்றால் அவருக்கு அந்த மூன்றாவது நட்சத்திரமான கிருத்திகையில் இருந்து ஏதேனும் ஒரு கிரகம் தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது அவருக்கு மிக கடுமையான தோஷங்கள் ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும், எடுத்த காரியங்களில் தொய்வுகள் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் கிருத்திகை நட்சத்திரத்திற்குண்டான, அதாவது இந்த கிருத்திகை நட்சத்திரத்திற்குண்டான தான பொருளை கொடுக்கின்ற பொழுது கண்டிப்பாக அதனுடைய தோஷமானது குறைவாகும். அப்படி பார்க்கின்ற பொழுது அது என்ன குழம்பு என்றால் வற்றல் குழம்பு. அப்பொழுது கிருத்திகை நட்சத்திரத்திற்கு வற்றல் குழம்பு தான் அந்த தான பொருள். அப்பொழுது அந்த ஜாதகர் வற்றல் குழம்பை தொடர்ச்சியாக தானம் செய்து வருகின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய தோஷமானது முழுமையாக நிவர்த்தியாகும். அப்படிப்பட்ட நட்சத்திர தான பொருட்கள் 27 நட்சத்திரத்திற்கும் நட்சத்திர தான பொருட்கள் எது என்ற விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக நட்சத்திர ரஜ்ஜு, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரமும் எந்த ரஜ்ஜுவை சார்ந்தது, அந்த ரஜ்ஜு எப்படிப்பட்ட தோஷத்தை ஜாதகருக்கு வழங்கும் என்ற விஷயங்களையும், அதே போல நாம யோகங்கள், இந்த நட்சத்திரம் என்பது நாம யோகங்கள் என்பது நட்சத்திரங்களை சார்ந்துதான் இயங்குகின்றது. அதாவது 27 நட்சத்திரங்களை சார்ந்துதான் 27 நாம யோகங்களும் இயங்குகின்றது. அது எப்படி இயங்குகின்றது, எப்படி அந்த யோகி அவயோகியை வகுத்திருக்கின்றார்கள், அதை நட்சத்திரம் மூலமாக எப்படி காண்பது என்ற விஷயங்களையும், அதே போல மேல்நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள், சமநோக்கு நாள். ஒரு ஜாதகத்தில் வெறும் நட்சத்திரத்தை வைத்து இன்றைய நாள் மேல்நோக்கு நாளா, கீழ்நோக்கு நாளா, சமநோக்கு நாளா போன்ற விஷயங்களை அறிவதற்குண்டான விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கின்றோம். அதே போல நட்சத்திர கணம், அதாவது நட்சத்திர கணம் என்றால் கணம் என்றாலே குணம் போன்றதுதான். அதாவது ஒரு ஜாதகருக்கு இந்த கணத்தில் பிறந்தவருக்கு எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும், அது எப்படியெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற முழுமையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கின்றோம். உதாரணமாக பார்த்தோம் என்றால் அஸ்வினி நட்சத்திரம் என்று பார்க்கின்ற பொழுது அஸ்வினி நட்சத்திரம் என்ன கணம் என்றால் தேவகணம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் கார்த்திகை நட்சத்திரம் என்ன கணம் என்றால் அது அசுர கணம். அதே போல பூரம் நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டோமானால் அது மனுஷ கணம். இப்படி இந்த மூன்று கணங்களும் எப்படி செயல்படுகின்றது, திருமண பொருத்தத்தில் இந்த கணங்கள் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கின்றது போன்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே முழுமையாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக நட்சத்திர யோனி, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான யோனி மிருகங்கள் எது, அதை எப்படி இந்த திருமண பொருத்தத்தில் இணைக்கின்றார்கள் போன்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாக கற்றுக் கொடுக்கின்றோம். அதே போல பஞ்சபூதத்தில் நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரங்களும் இந்த பஞ்சபூதத்தில் உள்ள அதாவது நெருப்பு, நீர், நிலம், ஆகாயம், காற்று தத்துவத்தில் எந்த தத்துவத்தில் இந்த 27 நட்சத்திரங்களும் இருக்கின்றது என்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாக கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல நட்சத்திர மிருகங்கள், அதாவது நட்சத்திர மிருகங்கள் எது, அதை எப்படி வகுத்திருக்கின்றார்கள் போன்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக நட்சத்திர குறியீடுகள். நாம் ஒரு குறியீடுகளை பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு சிறப்பான யோகம் என்பது ஏற்படும். முக்கியமாக பார்த்தோம் என்றால் தொழில் நிறுவனத்தில் ஒரு குறியீடுகளை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் எப்படிப்பட்ட குறியீடுகளை பயன்படுத்த வேண்டும், அதற்கு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்ததாக நட்சத்திர மரம், அதாவது நாம் வளர்க்கக்கூடிய மரத்திற்கென்று அதிசக்தி இருக்கின்றது. மரங்கள் சுவாசிக்கின்ற ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றது. ஆக ஒரு ஜாதகர் அவருக்கு யோகமான மரத்தை வைத்து அவர் வீட்டில் வைத்து வளர்த்து வருகின்ற பொழுது நல்ல ராஜயோகம் என்பது கிடைக்கும். அப்படிப்பட்ட சூட்சமங்களை எல்லாம் இந்த வகுப்பிலே தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்ததாக வகுப்பிலே மாத சூன்யம், அதாவது ஒவ்வொரு சில நட்சத்திரங்களில் ஒரு சில மாதங்களில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த நாள் சூன்யமாகிவிடும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று ஒருவர் பிறந்துவிட்டால் அன்றைய நாள் சூன்ய நாளாக அவருக்கு இருக்கும். அதே போல எந்த ஒரு காரியத்தையும் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் செய்கின்ற பொழுது அந்த நாள் முழுமையான சூன்ய நாளாக மாறிவிடும். இப்படி எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த மாதங்கள் சூன்யமாக இருக்கின்றது, அந்த எந்த மாதங்களில் எந்த நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை செய்தால் அன்றைய நாள் சூன்யமாகும் என்ற விஷயங்களையும், அதே போல வார சூன்யம், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒருவர் வியாழக்கிழமை நாளில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் அவருக்கு அந்த வியாழக்கிழமை நாள் சூன்ய நாளாகவே இருக்கும். அதே போல வியாழக்கிழமை பூசம் நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் சூன்ய நாளாகவே இருக்கும் என்பதுதான் இதனுடைய கருத்து. இப்படிப்பட்ட வார சூன்யம் சார்ந்த விஷயங்களை கண்டறிந்து அதற்கு எப்படி முறையான பரிகாரம் செய்வது போன்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே மிக முழுமையாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக பிரபாலிஷ்ட யோகம், அதாவது இந்த பிரபாலிஷ்ட யோகம் என்பது யோகம் இல்லை, தோஷம். பொதுவாக பார்த்திருப்பீர்கள், அமிர்த யோகம், சித்த யோகம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மூன்றாவதாக பிரபாலிஷ்ட யோகம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மரண யோகத்தை விட மிக கொடியது இந்த பிரபாலிஷ்ட யோகம். இந்த பிரபாலிஷ்ட யோகத்தை எப்படி கண்டறிவது போன்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே தெள்ளத் தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மிருத்யு நாளிகை. இந்த மிருத்யு நாளிகை என்பது பொதுவாக ஒரு நாளிகை என்பது 24 நிமிடம். அப்பொழுது மிருத்யு நாளிகை என்று சொல்லக்கூடிய அந்த நாளிகையில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் தோஷமாக மாறும் என்பதுதான். அப்படிப்பட்ட மிருத்யு நாளிகை எது? அதே போல ஒரு ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் விஷ நாளிகை என்ற ஒரு நாளிகை இருக்கின்றது. அப்பொழுது அந்த விஷ நாளிகை, இந்த விஷ நாளிகை எவ்வளவு எந்த இடத்தில் வரும், எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் எந்த இடத்தில் வரும் போன்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். விஷ நாளிகையில் செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய தோஷத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே போல ஒருவர் விஷ நாளிகையில் பிறந்திருந்தால் கூட அவருக்கு கடினமான தோஷங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது அனுபவ உண்மை. அப்படிப்பட்ட விஷ நாளிகை சார்ந்த விஷயங்கள் என்ன என்பதை கண்டறிந்து அதற்கு எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் நட்சத்திரத்தை வைத்து அமாவாசை நாள் எப்பொழுது வரும், பௌர்ணமி நாள் எப்பொழுது வரும் என்ற முழுமையான விஷயத்தை கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக ஒரு பொருள் காணாமல் போய்விட்டால் அந்த காணாமல் போன பொருள் எந்த திசையில் இருக்கும், எந்த இடத்தில் இருக்கும், காணாமல் போன பொருள் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா போன்ற விஷயங்களை நட்சத்திரத்தை வைத்து எப்படி அறிவது என்ற விஷயங்களை வகுப்பிலே முழுமையாக கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரமானது எப்பொழுது தொடங்கும், அதாவது அந்த அக்னி நட்சத்திரம் எப்பொழுது தொடங்கும், எப்பொழுது முடியும் என்ற விஷயங்களையும் முழுமையாக கற்றுக் கொடுக்கின்றோம். அதே போல அபிஜித் நட்சத்திரம், அபிஜித் நட்சத்திரமானது எந்த நட்சத்திர பாதத்தில் தொடங்கி எந்த நட்சத்திர பாதத்தில் முடியும் என்ற விஷயங்களையும் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக ஜென்ம நட்சத்திர தோஷம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு சில நட்சத்திர பாதங்களானது தோஷத்தை கடுமையான வகையில் நமக்கு வழங்கும். அதாவது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஜாதகர் அஸ்வினி நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகராக இருந்தால் அந்த ஜாதகருடைய தந்தைக்கு கண்டங்கள் பாதிப்புகள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நிறைய நபர்களுக்கும் அந்த பாதிப்புகள் நடந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்தால் அந்த தோஷம் விலகும் என்ற ஒரு சில விஷயங்களை முழுமையாக எந்தெந்த நட்சத்திர பாதங்கள் தோஷமாக இருக்கின்றது, அது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு என்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாக வகுப்பிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அடுத்தபடியாக 18 சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் எங்கிருக்கின்றது, யார் எந்த ஜீவ சமாதியை எந்த நட்சத்திரத்தில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்ற முழுமையான விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றோம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இது மட்டுமல்லாமல் இந்த வகுப்பிலே குமாரசுவாமியம் நூல் சொல்லக்கூடிய தாராபலன் அடிப்படையில் நான் பயன்படுத்த வேண்டிய அத்துணை விதமான சூட்சமங்களையும் வகுப்பிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். மேலும் விசித்திர ஜோதிட நூல் சொல்லக்கூடிய அத்துணை விதமான ராஜயோகங்களையும் இந்த விசித்திர ஜோதிட நூல் சொல்லி இருக்கின்ற கருத்துக்களை, அந்த நட்சத்திர சூட்சமங்களை எப்படி பயன்படுத்துவது என்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நட்சத்திரங்களுடைய எனர்ஜி கோவில்கள், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எனர்ஜி கோவில், வைப்ரேஷன் இருக்கின்ற கோவில்கள் என்று இருக்கின்றது. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் அடிப்படையில் எந்த நட்சத்திரம் பலமாக வருகின்றது, அந்த நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோவில் எங்கிருக்கின்றது, அங்கு சென்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே மிக முழுமையாக கற்றுக் கொடுக்கின்ற இருக்கின்றோம். அதே போல பார்த்தீர்கள் என்றால் நட்சத்திரம் சார்ந்த தோஷ நிவர்த்தி கோவில்கள். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் முடக்கு நட்சத்திரமாக ஒரு நட்சத்திரம் வரும், அவயோகி நட்சத்திரமாக ஒரு நட்சத்திரம் வரும். இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கின்ற பொழுது இந்த நட்சத்திர தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கென்று ஒரு சில கோவில்கள் இருக்கின்றது. அந்த கோவில்களுக்கு சென்று எப்படி நாம் தோஷ நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே மிக தெள்ளத் தெளிவாக கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் சார ஜோதிடம், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ஜோதிட பலனை நாம் தீர்மானிக்க வேண்டும் என்றால் நடக்கின்ற திசையானது எந்த நட்சத்திரத்தில் இருந்து நடத்துகின்றதோ அந்த நட்சத்திரநாதன் தான் அந்த திசைக்கு முழுமையான மிக மிக முழுமையான பலன்களை கொடுப்பார். அப்படிப்பட்ட அந்த நட்சத்திரங்கள் எப்படி வேலை செய்யும், இந்த சார ஜோதிடத்தை எப்படி கையாள வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் வகுப்பிலே தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் நட்சத்திர குணங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கென்றும் குணம் இருக்கின்றது. ஒரு சில நட்சத்திரத்திற்கு பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக 27 நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாதங்கள். அப்பொழுது 27 நட்சத்திரத்திற்கு 108 பாதங்கள். ஒவ்வொரு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் எப்படிப்பட்ட குணநலன்கள் இருக்கும், அந்த குணநலன்களை நலன்களை வைத்து நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும் என்ற அற்புதமான சூட்சமங்களை எல்லாம் வகுப்பிலே கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஜாதகர் பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த ஜாதகராக இருந்தால் அவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் என்றால் அந்த ஜாதகர் குழந்தைகள் மீது அதிக பாசம் வைத்திருப்பார். தன்னுடைய குழந்தைகள் மட்டுமல்லாமல் அடுத்த குழந்தைகள் மீதும் அதிக பாசம் வைத்திருப்பார். எப்பொழுதும் ஏதேனும் ஒரு சிந்தனைகள், ஏதேனும் ஒரு திட்டங்களை தீட்டிக்கொண்டே இருப்பார். இப்படி ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் குணங்கள் இருக்கின்றது. அந்த குணங்களை அறிந்து அந்த ஜாதகரை எப்படி நல்வழிப்படுத்துவது போன்ற விஷயங்கள் அடங்கிய அந்த நட்சத்திர குணம் சார்ந்த அந்த விஷயங்களை முழுமையாக கற்றுக் கொடுக்க இருக்கின்றோம். இப்படி 7 தலைப்புகளில் மிகச் சிறப்பான முறையில் வகுப்பிலே எடுக்க இருக்கின்றோம். இந்த வகுப்பிலே கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக தங்களுடைய பதிவுகளை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.